அப்போ கிலாஃபத்து வேற, மன்னராட்சி வேறங்கிறது ஒவ்வொரு முஸ்லீமும் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கணும். இதுல வந்து ரெண்டுமே ஒண்ணுன்னு நினைச்சு கொண்டு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இதுக்குண்டான சட்டத்திட்டங்கள் எல்லாமே தனியா இருக்கு. அப்போ மன்னராட்சி வந்து இது ஒரு பக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த முப்பது வருஷத்துல என்னாச்சு, இந்த மன்னராட்சி வந்து கிலாஃபத் வந்து என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் மன்னராட்சியாக கன்வெர்ட் ஆயிருச்சு. யாருடைய காலத்துல? முஆவியாவுடைய காலத்துல. அந்த ஆட்சிக்கு பேர் என்ன? உமையாக்களுடைய ஆட்சி. ரெண்டாவது அந்த ஆட்சி அப்பாசியாக்களுடைய ஆட்சி. அதுக்கப்புறம் உஸ்மானியாக்களுடைய ஆட்சி. அப்புறம் என்ன வந்துருச்சு, அந்த ஆட்சிக்கு அப்புறம் தான் இவங்க யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த படையெடுப்பு உள்ள நடந்து அந்த ஆட்சி சிதறிக்கப்பட்டு சிதறடிக்கப்பட்டு தான் அந்த அப்பாசியாக்கள் இருந்து பிடிங்கி தான் உஸ்மானியாக்கள் பண்ணாங்க. இப்ப அந்த ஆட்சி தான் இப்ப கடைசியா எங்க கொலாப்ஸ் ஆச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அது கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ உலகம் பூரா இஸ்லாமிய ஆட்சிகள் நடத்திட்டு இருக்கிற ஆட்சிக்கு பேர் என்ன? மதசார்பற்ற கடவுள் இல்லாத ஆட்சி, இறை இல்லா இறைவன் இல்லாத ஆட்சி. அது என்ன ஆட்சின்னு பேர் வேணாலும் வச்சிங்க. ஆனா வேற என்னன்னா மதம், அதாவது அந்த மன்னராட்சியில மதம் இருந்தது. இப்ப இருக்கிற மன்னராட்சியில மதமே கிடையாது, மதங்கள் இல்லாத ஆட்சி. அதுதான் இவர் சொல்லுவார், நோ காட் நோ காடு, கடவுள் இல்லா சொசைட்டி, கடவுள் இல்லாத உலகம் அப்படின்னு. அதுதான் தஜ்ஜாலுடைய அஜெண்டா. அரசியல்ல இருந்து ஆன்மீகத்தை தனியா பிரிக்கிறது, அதை பண்றதுதான். அப்ப அது இந்த மன்னராட்சி வந்து பாத்தீங்கன்னா உலகம் பூராவும் தான் இருந்தது. இந்த பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டது இல்ல ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூத்தி சில்லறையில இந்த பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டு உலகம் ஒரு புது மாற்றத்தை சந்திக்குது. மன்னர்கள் மேல கோபம் வருது இந்த மக்களுக்கு. அந்த மன்னர்கள் வறுமையில ரொம்ப வாடுறாங்க. அந்த பசியில வாடும்போது அந்த ராணிகிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து சாப்பிடறதுக்கு யார்ட்டையுமே ரொட்டி இல்ல அப்படின்னு. உடனே அந்த நாணி ராணி வந்து நக்கலா சொல்லியிருக்கு, ரொட்டி இல்லைன்னா நான் கேக் சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு. அதுக்கப்புறம் இதெல்லாம் ரொம்ப பிரபலமான டைலாக் இது. அதுக்கப்புறம் தான் மக்கள் அந்த அரசாங்கத்துக்கு எதிராக எந்திரிச்சு கொந்தளிச்சு அவங்க என்ன பண்ணாங்க, மக்களாட்சி கொண்டு வந்தாங்க. அந்த ஜனநாயகம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது எங்க வந்தது? பிரான்ஸ்ல தான் வந்தது. பிரெஞ்சு புரட்சிங்கிற அந்த இதுல கொண்டு வந்தாங்க. இலுமினாட்டியோடைய கோட்டையே பிரான்ஸ் தான். அங்கதான் அந்த சைத்தானுக்கு அந்த தூண் கூட வச்சிருப்பாங்க பாருங்க, பில்லர். அது எங்கெங்கெல்லாம் மன்னராட்சி அதாவது மக்களாட்சி கொண்டு வந்தாலும் சைத்தானுக்கு தூண் வச்சிருப்பாங்க. இந்த ஒரு பில்லர் மாதிரி குச்சி மாதிரி நின்று இருக்கும் பாரு. இந்த அமெரிக்காவில் கூட ஒரு பெருசா அப்படி நின்று இருக்கும் அந்த ஒரு தூண். அதுதான் சைத்தானுடைய சிம்பல். அது அதே தூண் தான் இங்க ஹரம்ல இருக்கும். அதுதான் கல் அடிக்கிறோம் நம்ம, சைத்தானை கல் அடிக்கிறோம். அந்த தூண் உலகமே தலையில வச்சு கும்பிடும்போது நாம மட்டும்தான் அதுக்கு போய் கல் அடிச்சுட்டு வரோம். இது ஒரு லானத்து பிடிச்ச ஆட்சி இதுன்ட்டு. அப்போ அது வந்து பண்றோம். இப்போ அது சவுதி கவர்மெண்ட் என்ன பண்றச்சு, அந்த கல் சைத்தான் மேல படாம ப்ரொடெக்ட் பண்ணி செவுரு கட்டிடுச்சு. இப்போ இன்னைக்கு நீ ஹஜ்ஜு போனீங்கன்னா சைத்தானை அடிக்க முடியாது. அது டெவலப்மெண்ட் விரிவாக்கம்ங்கிற பேர்ல இப்போ அந்த தூணை வந்து மறைச்சிட்டாங்க. தூணை சுத்தி இப்போ பார்டர் கட்டி பவுண்டரி கட்டிட்டாங்க. இப்போ சைத்தான்லாம் அடிக்க முடியாது. ஏன்னா சைத்தானோட ஆட்சி உலகம் பூரா நடக்குது அப்படிங்கிறத அங்க காட்டுறாங்க. அப்ப இது வந்து அந்த ஆட்சி வந்து மாறுது. மக்கள் ஆட்சி என்ன ஆகுது, படிப்படியா வருது. இந்த வெள்ளைக்காரங்க பிடிச்ச பகுதி எல்லாமே என்ன பண்றாங்க, வச்சு சர்வே பண்ண முடியல. சர்வே பண்ண முடியாம என்ன நடக்குது, மக்கள் எல்லாமே சுதந்திர போராட்டம் இதெல்லாம் வருது. இந்த விழிப்புணர்வு வந்ததுக்கு அப்புறம் உலகம் ஒரு புது மாற்றத்தை சந்திக்குது. இப்போ இவங்க இருக்கிற இப்போ இந்த கிலாஃபத் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து டெமாலிஷ் ஆச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்போ வந்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லி muslim உலகம் எல்லாருமே வந்து கவலையில் இருக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு கவலை இப்படி ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அப்ப உலகம் என்னென்ன மாற்றத்தை சந்திச்சிருச்சுன்னு பாத்தீங்கன்னா, புதுசா சேலஞ்ச் என்ன, பவுண்டரிஸ். இது வரைக்கும் உலகம் பார்க்காதது. வேர்ல்டு மேப்பு, இந்த ஏசியா மேப்பு, இது இந்தியா மேப்பு, இது தமிழ்நாடு மேப்பு, இதெல்லாம் ஒரு காலத்துலயும் நம்ம பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் கொண்டாந்து கோலம் போட்டு ஸ்கெட்ச் போட்டான். போட்டு நீ இங்க இரு, நீ இங்க இரு, நீ இங்க இருன்ட்டான். யாரு? தஜ்ஜால். இதை பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பாஸ்போர்ட் லான்ச் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் என்ன சொன்னான், இந்த கோட்டு இருந்து இந்த கோடு நீ தாண்டணும் அப்படின்னா நீ எந்த கோட்டுக்காரன் நீ முதல்ல நீ ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணும், நீ எந்த கூட்டு எந்த கூண்டுல இருந்து வந்திருக்க அந்த கூண்டுல மறுபடியும் உன்னை அடைப்போம் அப்படிங்கிறதுக்காக இந்த லைன்ஸ் போட்டாங்க. இது போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணா, லீக் ஆஃப் நேஷன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தான். லீக் ஆஃப் நேஷன் இந்த மாதிரியான நாடுகளுடைய சபை. இது வந்து ஐநா சபைக்கு முன்னாடி இருந்தது, முதலாம் உலகப் போருக்கு அப்புறம் இருந்தது, இரண்டாம் உலகப் போர் வரைக்கும். எல்லை கோடுகள் போட்டாங்க, பார்டர்ஸ் வந்து டிசைன் பண்ணாங்க, ராணுவம் இன்ட்ரோடக்ஷன் பண்ணப்படுது. அதுக்கு முன்னாடி உலகத்துல வரலாறுல ராணுவம்லாம் கிடையாது, படைனா அரண்மனைக்கு இருக்கும் அவ்வளவுதான். இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்குல்ல பிஎஸ்எஃப், அந்த ஃபோர்ஸ் வந்து அதுக்கு முன்னாடி கிடையாது. இந்த எல்லை காவல் காக்கிற அந்த வேலை வந்து இதுக்கு முன்னாடி கிடையாது. இதெல்லாம் பண்ண பண்ணதுக்கு அப்புறம் இந்த கோட்டு சூட்டு போட்ட இந்த மனிதர்கள் அப்டேட் ஆயிட்டாங்க. சயின்ஸ் ஒரு பக்கம் மிகப்பெரிய இம்பாக்ட், இது எல்லாமே ஏற்படுது. மதங்கள்லாம் என்ன ஆகுது, பேக் ஃபுட்ல போகுது. மதங்கள் யாருமே வாயை திறக்க முடியல. மதம்னு பேசினா எவிடன்ஸ் கொடு, சயின்ஸ் அத்தாட்சி கொடு, கடவுள் எங்க இருக்கிற கண்ணு முன்னாடி காட்டு, இப்படி எல்லாம் டெக்னிக்கலா பேசணும்னு இவங்க நாலேஜ் ரொம்ப பின்தங்கியது இல்லையா, அதனால இவங்க எல்லாமே யாருமே டிஃபெண்ட் பண்ணல. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளை நாமளே ஆட்சி பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி சில சட்டங்கள்லாம் ரெண்டாவது உலக போருக்கு அப்புறம் ஒதுக்கு வகுக்கிறாங்க. அதுல மூன்று விஷயங்கள் போன பயான்ல கொண்டு வந்திருந்தோம்ல, மூணு விஷயங்கள் இந்த உலகம் பூராவே ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஒண்ணு, ஐநா சபையோடைய பாதுகாப்பு கவுன்சிலில் கையெழுத்து போடணும். இதுக்கு கீழே இவங்க வைக்கிற சட்டத்திட்டத்துக்கு நீங்க கட்டுப்பட்டு நடந்தே ஆகணும். ஐநா சபையோட பேச்சு நீங்க மறுத்து பேசவே முடியாது. அதனாலதான் ஏதோ பிரச்சனைனா தலைவர்கள் எங்க வர்றாங்க, ஐநா சபைக்கு தான். இப்ப காஷ்மீர் பிரச்சனைனா இம்ரான் கான் எங்க போனான், ஐநா சபைக்கு தான் போவான். இப்ப இந்தியா ஏதாவது பண்ணணும்னா ஐநா சபையில தான் போய் புகார் சொல்லுவோம். அப்ப அது ஒரு ஐநா சபை செக்யூரிட்டி கவுன்சில்ல உறுப்பினர் ஆகணும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பேப்பர் கரன்சியை பயன்படுத்தணும், ஐஎம்எஃப்ல உறுப்பினர் ஆகணும் ரெண்டு. மூணாவது, சொந்தமாக அரசியல் சாசனம் எழுத வேண்டும். இது வந்து மூணாவது. இதுதான் தஜ்ஜாலுடைய வலிமையான ஆயுதம். இந்த அரசியல் சாசனம் எழுதுனாங்க இல்லையா, இது உலகம் பூரா இந்த மாற்றம் வந்தது. இதுல பாருங்க, சவுதிக்கு மட்டும் விதி விலக்கு தனி. அங்க மட்டும் அந்த சின்ன பகுதி என்ன பண்ணா, நீ மன்னராட்சியாவே இரு, மக்களாட்சியெல்லாம் நீ கொண்ட, எவ்வளவு பெரிய மாற்றம் இது உலகம் சந்திச்சது. ஆனா இங்க மட்டும் ஏன் பண்ணல? ஏன்னா இது வந்துச்சுன்னா கிலாபத் மக்களாட்சி வந்ததுன்னா என்ன ஆகும், ஏதோ ஒரு நல்ல ஆட்சியாளர் எப்பயாவது வந்துருவானா, எவனா ஒருத்தன் ஓட்டு போட்டு எப்பயாவது ஒருத்தன் தேர்ந்தெடுத்துருவான்ல, அதனால அது வந்துடவே கூடாது, நல்லது மட்டும் இவங்களுக்கு ஏழு தலைமுறைக்கு நடக்கூடாதுன்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, அங்க மட்டும் ஒரு குடும்பத்து கையில ஆட்சி ஒப்படைச்சு அந்த நாட் அந்த நாட்டுடைய பேரை அந்த குடும்பத்துடைய பேரை வச்சு அதை யார் பாதுகாத்துட்டு வரா? பிரிட்டன் இந்த உலகத்துல தஜ்ஜாலோட ஏஜென்டா இருக்கிற வரைக்கும் பிரிட்டன் பாதுகாத்துச்சு. அவங்ககிட்ட இருந்து அக்ரிமெண்ட் அமெரிக்காவுக்கு போனோம்னா இப்ப என்ன யார் பார்த்துட்டு இருக்கா, அமெரிக்கா வச்சிருக்கான். அடுத்து இஸ்ரேல் கையில போனாலும் இஸ்ரேல் பாதுகாக்கும். அந்த அளவுக்கு அவங்கள அந்த ஒரு நாட்டுல மட்டும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்க வந்து நீங்க கான்ஸ்டிடியூஷனு லொட்டு லொசுக்கு அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மோசடியான ஒரு இது பண்ணாங்க. இப்ப இந்த உலகம் வந்து சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு உடனே மனிதர்கள் என்ன பண்றாங்க, ரொம்ப குஷியா வராங்க.
ஆஹா சுதந்திரம் கிடைச்சிருச்சு, ஆ மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, ஆஹா மக்கள் நாம ஒன்று சொன்னா நம்ம கவலையை நம்ம பேச்சுக்கு வந்து யாருமே மதிப்பு இது பண்ண மாட்டாங்க, மன்னர்கள் மாதிரி நம்மளை யாரும் அடிமை பண்ண மாட்டாங்க, நம்மளை அடக்கி ஆள மாட்டாங்க, ஏ ஏன்னு சொல்லி ஒரே குஷி. அப்போ அல்லாமா இக்பால் ஒரு கவிதை எழுதுறாரு, தூ சமஸ்தாக ஏ ஆசாதிக்கி ஹ நீலம்பரி, நீ நினைச்சிட்டு இருக்கிற இது வந்து ஒரு உன்னை காப்பாத்த வந்த தேவதைன்னு நினைக்கிற, எது சுதந்திரத்தை பார்த்து சொல்ற, நீ என்ன நினைக்கிற முட்டாள், இந்த சுதந்திரங்கிறத வந்து ஒரு தேவதையா நினைச்சு உன்னை காப்பாத்த வந்ததுன்னு நினைக்கிற. தூ ஏ தேக்தா நஹி கே மகரிப் கா ஹ ஜம்ஹூரி நிசாம், அங்க போய் வெஸ்ட்ல நீ போய் பாக்கலையா கேக்குறாரு, அங்க இங்கிலாந்துல போய் நீ பாக்கலையா மக்களாட்சிங்கிற பேர்ல அங்க என்ன கூத்து நடக்குதுன்ட்டு. செஹரா ரோஷன் அந்தரோன்னு சங்கேஸ் தாரிக் தர், இவங்களுடைய முகங்கள் தான் வெள்ளை, உள்ள போனீங்கன்னா அட்டை கருப்பு அப்படிங்கிறது. எது சொல்றாரு இந்த சிஸ்டம் சொல்றாரு, வெளியே பாக்குறதுக்கு இவங்க வெள்ளையா இருக்காங்க, ஆனா உள்ள போனீங்கன்னா இவங்களுடைய இதயங்கள்லாம் கருப்பானது, கேடு கட்டவங்க இவங்க, இந்த சிஸ்டம் போய் நீங்க அக்செப்ட் பண்றீங்களா, இது தப்பு அப்படிங்கிறார். இப்ப நீ புரியுதா? அவர் நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அப்ப என்னத்தை பார்த்திருப்பாரு ஜனநாயகத்துடைய கொடுமை. சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி அவர் எழுதுறாரு, இது சுதந்திரம் வந்து நீ பெரிய கிஃப்ட் நினைச்சிட்டு இருக்கிற முட்டாள், உன்னை அடிமை வேற ஆங்கிள் பண்ண போறான்டா அப்படின்னு. நீ இதை நினைச்சிட்டு இருக்க, உனக்கு பாதுகாப்பு கிலாஃபத் தான், மன்னராட்சியும் கிடையாது, ஜனநாயகமும் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்கிறார். அப்புறம் வந்துதான் என்ன பண்றாங்க, ஜனநாயகத்துல நவீன அந்த வடிவம் இருக்குல்ல, இந்த உலகம் மாற்றம் சந்திச்சிருச்சு, இதை பேக்ல கொண்டு போக முடியுமா? மறுபடியும் கற்காலத்துக்கு போக வைக்க முடியுமா? பண்ண முடியாது. மறுபடியும் அந்த அபூபக்கரினுடைய காலகட்டம், உமர் காலகட்டம்லாம் வராது. ஆனா இருக்கிற காலகட்டத்திலேயே quran ஐ எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லி யோசனை பண்றாங்க. நிறைய சொல்யூஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, நிறைய ஆலிம்கள் அப்ப கொடுக்குறாங்க. அல்லாமா இக்பால், மௌலானா மௌதூதி, ஹசனுல் பன்னா, அதே மாதிரி நிறைய நிறைய சிந்தனையாளர்கள் வந்திருக்காங்க. ஒரு லிஸ்டே இருக்கு, ஒரு புக்கே இருக்கு அந்த நவீன சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல அத்தனை பேரும் வந்து என்ன பண்றாங்க, கான்ஸ்டிடியூஷன் எப்படி இருந்தா இஸ்லாமிய ஆட்சியா மாறும் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. அதுக்கு அவங்க புதுசா வச்ச பேர் தான் என்ன, ஹாக்கிமியத். இப்ப கிலாஃபத்னா அந்த நினைப்பு தானே வரும். ஒரு வார்த்தை ஏன் அறிமுகப்படுத்துனா, கிலாஃபத் இருக்கணும்னா என்ன பண்ணுவீங்க, உமர் லியான் இருந்து காட்டுவீங்க, அபூபக்கர் இருந்து காட்டுவீங்க. ஆனா இங்க புதுசா பார்லிமெண்ட் இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், இங்க கலெக்டர் ஆபீஸ் இருக்கும். அப்ப இங்க என்ன காட்டணும், புதுசா தான் இருக்கணும். அப்ப அவங்க விதிச்சு என்ன பண்றாங்க, quran ஹதீஸ்ல இருந்து வேற ஆங்கிள் அவங்க சொல்றாங்க, இதுக்கு பேரு ஹாக்கிமியத். இதுல என்னன்னா அரசியல் சாசனம் இருக்குல்ல, அது வந்து ALLAHவுக்கு கட்டுப்படுவது மாதிரி டிசைன் பண்ணுங்க. அப்ப இவங்க வைக்கிற ஆர்குமெண்ட் என்ன, லா இலாஹ இல்லல்லாஹ். இப்ப இவங்க என்ன பண்றாங்க, அரசியல் சாசனம்ல மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புங்கிறத ஒன்லைன். அரசியல் சாசனத்துடைய மைய கருத்து என்ன, மனிதர்கள் மனிதர்களை சுயமாக ஆண்டு கொள்ள வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் ஓட்டு போடணும், தங்களுக்கு ஒவ்வொரு ஊரிலிருந்தும் ஒரு பிரதிநிதியை அனுப்பணும், அந்த பிரதிநிதிகள் ஒரு சபையில உட்காருவாங்க, அவர்கள் மக்கள் நலனை யோசிச்சு ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு பேர் தான் என்னது, ஜனநாயகம்ங்கிறாங்க. அப்போ இதுல ஒரு சட்டம் இயற்றப்பட்டு விட்டால் அதுல மாற்றம் கொண்டு வர முடியுமா? கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அது சட்டத்துக்கு முழு உலகமும் கட்டுப்படுங்கிறாங்க. அப்போ இந்த நேரத்துல தான் இவர் என்ன பண்றாங்க, இந்த மௌலானா மௌலானா மௌதூதி, சையத் குதுப் போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ALLAHவுக்கு தான் கட்டளையிடும் அதிகாரம் இருக்கு, இப்போ இந்த இடத்துல மனிதர்கள் கையில அதிகாரம் போகுது, இப்படி போச்சுன்னா இந்த மனிதர்கள் விலை போய்விட்டால், இந்த எம்எல்ஏக்கள் விலை போய்விட்டால், இந்த எம்பிக்கள் விலை போய்விட்டால், இவர்களை யாராவது கண்ட்ரோல் செய்து விட்டால் மனித குலத்திற்கு எதிரான சட்டங்கள் வரும். அப்போ மனித குலம் சட்டம் இயற்றட்டும், ஆனா ALLAHவுக்கும் ALLAHவுடைய தூதருக்கும் மாற்றம் இல்லாத வகையில் இயற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு பிரிவை கான்ஸ்டிடியூஷன்ல ஆட் பண்ணுங்க. நீங்க எதை பண்ணாலும் quran உக்கு மாற்றமா செய்ய மாட்டீங்கன்னு மட்டும் போடுங்க. இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அப்ப ஹாக்கிமியத்து வழிகேடு வழிகேடு என்ன வழிகேடு? இல்ல, ALLAHவுக்கு மாற்றமாக சட்டம் இயற்றும் அதிகாரம் மனிதனுக்கு இருக்கா? நல்லா புரிஞ்சுங்க. ALLAHவுக்கு மாற்றமாக, ALLAHவுக்கு மாற்றமாக இதை எந்த பிரிவாவது muslim பிரிவு எந்த பிரிவாவது ஒத்துக்குமா? ஒத்துக்கும்ல. அப்ப ஒருமித்த கருத்து இருக்கிற ஒரு விஷயத்தை ஏன் கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி சித்தரிக்கிறோம்? எல்லாரும் ஒத்துக்கிட்ட விஷயம் தானேங்க. ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்றதுங்கிறது ALLAHவுக்கு மாற்றமான சட்டமா இல்லையா? இதை தப்புன்னு எல்லாரும் பேசுறோமா இல்லையா? இதுதான் ஹாக்கிமியத்துங்கிறோம். இது ஹாக்கிமியத்துக்கு எதிரானது. ஏன்னா ஹுக்கும் ALLAHவுக்கு தான் அதிகாரம் வரும். அதுக்கு ஒரு பேஸும் காட்டினாங்க. என்ன சொன்னாங்க? அந்த யூசுப் சூரால பன்னெண்டாவது அத்தியாயத்துல நாற்பதாவது வசனம், இன்னல் ஹுக்மு இல்லா லில்லா, இன்னில் ஹுக்மு இல்லா லில்லா, ஹுக்மு கட்டளையிடக்கூடிய அதிகாரம் ALLAHவை தவிர வேறு இல்லை. ஹாக்கிமியத் இதுதான். அப்போ தெளிவா தான் quranல இருந்தானே காட்டியிருக்காங்க. அமர ALLAH தாபுது இல்லா இயாஹு, கட்டளையிடும், அதாவது அவனை தவிர வேறு யாருக்கும் நீங்கள் அடிபணிய கூடாது, அவன் கட்டளையிட்டுள்ளான். இது ALLAHவே கட்டளையிட்டாங்கிற யாரு? யூசுப் நபி சொல்றார், ஜாலிகல் லசீன், அவன் ALLAH தான் கட்டளையிட்டான். அல் கையிமா, இது முற்றிலும் நேரான வாழ்க்கை நெறியாகும். இந்த ஒன் லைனை வச்சு கான்ஸ்டிடியூஷன் ஆட் பண்ணுங்க. அந்த சொல்றாங்கல்ல மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு இருக்கு இல்லைங்க, அந்த இடத்துல போய் பன்னெண்டாவது அத்தியாயத்துடைய நாற்பதாவது வசனத்தை வைங்கிறாங்க. இதுக்கு பேர் ஹாக்கிமியத்து. இது கோரிக்கை வைக்கிறது வழிகேடுன்னா அப்ப நேர் வழி அது. அந்த இடத்துல கான்ஸ்டிடியூஷன்ல நெத்தியில இதை எழுதி ஒட்டுங்கிறோம். இதை ஒட்டக்கூடாதுங்க நீங்க. அப்ப வேற எதை ஒட்டுறது? அப்ப வேற எது இருக்கோ அதுதான் இப்ப உங்களுக்கு ஒரு சட்டம் போட்டிருக்கு, பேப்பர் காட்டுங்கன்ட்டு. அந்த சட்டம் தான் இப்ப போட்டு. இப்ப இவங்க எப்படி சட்டம் போட்டாங்க? பிறப்பின் அடிப்படையில் தானே ஏற்றத்தாழ்வு கற்பித்தான். ALLAHவுடைய படைப்பு எல்லாம் சமங்கிறது ஹாக்கிமியத், சமம் இல்லைங்கிறது ஹாக்கிமியத்துக்கு மாற்றான கருத்து. ஹாக்கிமியத் வழிகேடுனா அப்ப நேர் வழி ஏத்துக்கணும்ல. ஹாக்கிமியத்துக்கு வழிகேடுன்னு சொன்னா இது நேர் வழின்னு ஆயிரும்ல. அப்ப என்ன ஆகுது? அதேதான் அஞ்சாவது அத்தியாயத்துல நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஏழு, யார் ALLAH இறக்கிய வேதப்படி தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள் தான் காஃபிர்கள், அவர்கள் தான் முஷ்ரிக்குகள், அவர்கள் தான் ஃபாசிக்குகள். இதையும் அவங்க மென்ஷன் பண்றாங்க. யாரு? சையத் குதுப் இவங்கெல்லாம். ஏன்னா இப்ப பார்லிமெண்ட்ல முழு அதிகாரம் தூக்கி கையில கொடுத்துட்டீங்க. இவன் ALLAHவுடைய சட்டம்னு இப்ப பாக்குறானா? மனித குலத்துக்கு நன்மை தீமை எந்த அடிப்படையில் தீர்மானம் பண்றான்? கிறிஸ்து எப்படி தீர்மானம் பண்றான்? ஹவாவின் அடிப்படையில தீர்மானம் பண்றான், மனோ இச்சையின் அடிப்படையில தீர்மானம் பண்றான். ஆனா ALLAH என்ன சொல்றான்? ஹக்கின் அடிப்படையில தீர்மானம் பண்ணுங்கிறான். இப்ப சத்தியத்தின் அடிப்படையில தீர்மானம் பண்ணுவதுதான் என்னது? ஹாக்கிமியத்து. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க? மனோ இச்சைத்தின் மனோ இச்சையின் அடிப்படையில தீர்மானம் பண்ணி கொண்டு போய் விட்டுட்டாங்க. இதுதான் வந்து பிரச்சனை. நல்லா புரியுதா டிஃபரெண்ட்? அப்ப இந்த டிஃபரெண்ட் தான் என்ன சொல்றோம்? தவறுங்கிறோம். இந்த கான்ஸ்டிடியூஷன் தான் இப்படி இருக்கணுங்கிறோம். இதைத்தான் அவங்க சொன்னாங்க. இதற்காகத்தான் புத்தகம் எழுதினாங்க, இதற்காகத்தான் சிறைவாசம் பண்ணாங்க. ஏன்னா இந்த சிஸ்டம் ஜனநாயகம் இருக்குல்ல, இது தஜ்ஜால் கொண்டு வந்த சிஸ்டம். அதுக்கு எதிராக அவங்க எழுதுனாலதான் அவங்க எல்லாம் உயிர்களை கொடுத்தாங்க. தங்களுடைய பேச்சுல கடைசி வரைக்கும் உறுதியா நின்னாங்க. நல்லது, அவங்க நின்னாங்க. இதுதான் விஷயம். அப்ப இந்த கான்ஸ்டிடியூஷன் பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இதுல இன்னொரு முக்கியமான மேட்டர் இருக்கு. என்னன்னா நம்ம ஆளுகளுக்கு தெரியறது இல்ல கான்ஸ்டிடியூஷன் எது, குற்றவியல் சட்டங்கள்லாம் எதுவும் தெரியுது இல்ல. சவுதியிலையும் வந்து தண்டை இது இருக்குல்ல, எது திருடினா கை வெட்டுறாங்க, இது வெட்டுறாங்க. இங்க இப்ப கூட பேசுவோம், என்ன சொல்லுவான்னா ஒரு கற்பழிப்பு வழக்கு நடந்துரும். நடந்தோன்னு என்ன சொல்லுவாங்க? இங்க ALLAHவுடைய ஆட்சி தான் இருக்கணுமா. சரி, ALLAHவுடைய ஆட்சியில என்னடா இருக்கும் அப்படின்னு கேட்டா கற்பழிப்புக்கு மரண தண்டனை இருக்குமா. சரி ரைட், இது ஆட்சியாது.
அது கான்ஸ்டிடியூஷனா? அது குற்றவியல் சட்டம். குற்றவியல் சட்டங்கிறது தனி. இந்தியாவிலேயே பாருங்க ரெண்டு தனியா இருக்கும். இபிகோ வரானா, இபிகோ இபிகோ சட்டப்படி, இபிகோ முன்னூத்தி இருபது படி, இபிகோ நானூத்தி ரெண்டு படிங்கிறானா. இபிகோங்கிறது தனி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுங்கிறது தனி. இது ரெண்டுமே தனி. இதுவே உங்களுக்கு புரியாது. இபிகோ எப்போ இருந்திருக்கு? இபிகோ சட்டம் இப்ப போட்டுட்டு இருக்காங்களா? I P C section, E P Indian Penal Code, Indian Penal Code எப்போ இருந்த இந்தியாவில் நடைமுறையில் இருக்கு? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல இருக்கு. ஜனவரி ஒன்னு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து இந்தியன் பீனல் கோட் இருக்கு. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வருது. சவுதியில இருக்கிறது இபிகோ மட்டும்தான், கான்ஸ்டிடியூஷனை காணோம். புரியுதா நான் சொல்றது? இஸ்லாமிய ஆட்சினா எது? கான்ஸ்டிடியூஷன் இருக்கணும். இபிகோ ஒரு மேட்டர். இபிகோ நீ ஃபேஸ் பண்ணாமலே போயிருவா. வாழ்க்கையில என்னைக்காவது உனக்கு இபிகோ தேவைப்பட்டுச்சா? எனக்கு தேவைப்பட்டுச்சா? நூத்துல தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேர் இபிகோ தேவையே படாது. ஆனா காலையில் பிரஸ் வாங்கினா உனக்கு ஐபிசி இந்த கான்ஸ்டிடியூஷன் தேவைப்படும். பெட்ரோல் போட்டினா உனக்கு கான்ஸ்டிடியூஷன் தேவைப்படும். அதுலதான் வரிகள், லொட்டு லொசுக்கு, அதிகாரம், உசூல்கள் எல்லாமே அதுக்குள்ளதான் வரும். புரியுதா? நம்ம சவுதி ஏமாத்துறாங்க, புரியுதா இல்லையா? ரசூலா எப்போ இபிகோ அமுல்படுத்தினாங்க? மக்கா வெற்றியில தான் இபிகோ அமுல்படுத்தினாங்க. குற்ற தண்டனை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஃபர்ஸ்ட் கேஸே எப்போ வருது? மக்கால தான் திருடினா கை வெட்டுறது வருது, மக்கா வெற்றியில தான் வருது. பத்து வருஷம் அப்புறம் என்ன இருந்துச்சு? கான்ஸ்டிடியூஷன் முதல்ல நடைமுறைப்படுத்தினாங்க. இனில் ஹுக்மு இல்லா லில்லா, ALLAH வை தவிர வேற எவனுக்கு அதிகாரம் கிடையாது. அப்ப அந்த கான்ஸ்டிடியூஷன்ல என்னென்ன இருக்கு அதெல்லாம் வந்து எல்லாமே இருக்கு. அதான் மனிதருக்கு அதிகாரமே இல்லைன்னு நாம பேசவே இல்லை. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, எந்தெந்த துறையில் ALLAH வழிகாட்டி முடிச்சிட்டானோ, புரியுதா இல்லையா? எந்தெந்த துறையில் ALLAH வழிகாட்டி முடிச்சிட்டானோ அந்தந்த துறைகளில் கை வைக்கும் அதிகாரம் மனிதனுக்கு இல்லை. இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அப்ப ALLAH நியமிக்காத துறைகள்ல அது பிரச்சனையே இல்லை, சட்டம் இயற்றணுங்கிற. அப்ப சிக்னலுக்கு சிவப்பு போட்டா ஹராமுன்னு நாம சொல்லவே இல்லை. எங்கேயா புக்ல காட்டணும்ல. இந்த முட்டாள் மௌதூதி இத்த புக்ல சிக்னலுக்கு கட்டுப்படக்கூடாதுன்னு எழுதியிருக்கார், கான்ஸ்டபிள் கட்டுப்படக்கூடாதுன்னு எழுதியிருக்கார், பாஸ்போர்ட் வேணாம்னு எழுதியிருக்கார், லைசன்ஸ் வேணாம்னு எழுதியிருக்கார். அதெல்லாம் இந்த ஜமாத்துல் முஸ்லிமின் சேர்ந்த சில முட்டு பேசுறது, அவங்க பேசுறதை நாம சப்போர்ட் பண்ணவே இல்லை. அதுதான் நாம தெளிவா சொல்றோம். நம்ம சொல்றது அம்மா அதை சொல்லிட்டு இருக்கிறோம். மௌலானா மௌதூதி என்ன சொன்னா அதை சொல்லிட்டு இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஒரு புக் எழுதுறாரு, islam கூறும் அரசியல் கொள்கை அப்படின்னு ஒரு புக் எழுதுறாரு. யாரு? மௌலானா மௌதூதி எழுதுறாரு. அதுலயே எழுதியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்தெந்த விவகாரங்களில் இறைவனின் ஷரியத்தில் தெளிவான சட்டங்கள் இல்லையோ அந்தந்த பிரச்சனைகளில் முஸ்லிம்களின் இஜ்மா ஒருமித்த கருத்தின் மூலம் முடிவெடுக்கப்படும். அப்ப மனிதர்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு தான் நம்ம எழுதிருக்கோம். அது பக்கம் வந்து முப்பத்தி ஏழு தமிழ்ல விக்குது. இஸ்லாத்தின் அடிப்படை இஸ்லாத்தின் அரசியல் கொள்கைன்னு புக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல எழுதியிருக்காரு. இப்போ நீங்க எண்பதுக்கு அப்புறம் பிரச்சாரம் பண்ண போய் நம்ம பின்னாடி இப்ப சொல்லல, ஆரம்பத்திலிருந்து இதைத்தான் எழுதியிருக்கோம். முதல் விஷயம், quran ல முதல்ல சட்டம் இருக்கா? மனிதனுடைய எல்லா துறைகளுக்கும் quran ல சட்டம் இருக்கா? சட்டம் இல்ல. சட்டமே இல்லாத quran ல கொண்டு போய் quran உடைய சட்டத்தை தவிர வேற யாரும் இயற்றக்கூடாதுன்னு நம்ம பேசுவோம். அப்ப quran ல என்ன இருக்கு? உசூல்கள் இருக்கு, விதி. அந்த விதிக்கு உட்பட்டு நீ சட்டம் இயற்றணும். அதென்ன விதிக்கு உட்பட்டு சட்டம் இயற்றுறதுங்கிறது சில பாக்குறேன், பின்னாடி சொல்றேன். அப்போ விதிக்கு உட்பட்டு சட்டம் இயற்றுவது அனுமதிக்கப்பட்டது. அது விதிகளுக்கு உட்பட்டு எப்படி சட்டம் இயற்றணுங்கிறது தனி விஷயம். அதே வந்து என்ன பண்ணிடுறாங்க, காரியாக்கள் இப்படிதான் பேசுனாங்க. என்னன்ட்டு, இனில் ஹுக்மு இல்லா லில்லா, சட்டம் இயற்றும் அதிகாரம் மனிதருக்கு இல்லை கடவுளுக்கு மட்டுமே இருக்குன்னு சொல்லி யார் பேசுனாங்க? காரிஜாக்கள் பேசுனாங்க. அதனால மௌலானா பேசுறதும் காரிஜாக்கள் பேசுறதும் என்ன ஒண்ணு அப்படிங்கிறேன். காரிஜாக்கள் என்ன பேசுனாங்க? மனிதர்களுக்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் இல்லைன்னு. அதை நம்ம சப்போர்ட் பண்ணியா பேசணும். தஃபீமுல் இதுல எடுத்து பாருங்க, கிலாஃபத் முலுக்கியத் புக்ல காரிஜாக்களுடைய ஸ்டாண்டு சரின்னு போட்டிருக்கோமா தப்புன்னு போட்டிருக்கோமா? மௌலானா மௌதூதி எழுதியிருக்காரு. அது என்ன எழுதியிருக்காரு? காரிஜாக்கள் சொல்றது அபத்தமான வாதம், ஏன்னா மனிதர்களுக்கும் அதிகாரம் தரப்பட்டுள்ளது, அதை அலி ரலியல்லாஹு அவர்கள் புரிய வைத்தார்கள். ஏன்னா அந்த நிக்கா விஷயத்துல ALLAH சொல்றான்ல, பெண் வீட்டுல இருந்து ஒருத்தரும் ஆண் வீட்டுல இருந்து ஒரு நடுவர் போடுங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்க விவகாரத்தை முடிவு செய்யணும்ட்டு அதை ஆதாரம் காட்டி அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல மனிதர்கள் கூட சில விஷயங்கள்ல தீர்ப்பளிக்கலாம் அப்படின்ட்டு. அதே விஷயத்தை எடுத்து மேற்கோள் யார் காட்டுறான்? மௌலானா மௌதூதி காட்டுறாங்க. அப்போ அதே காரிஜாக்களுடைய கருத்தை நான் என்னமோ இவங்க ஆதரிச்சு பேசுன மாதிரி காரிஜாக்கள் வைக்கிற அதே ஆர்குமெண்ட்டை நம்ம சரி கண்ட மாதிரி சித்தரிக்கிறது தவறானதா இல்லையா? அப்போ இதுதான் விஷயம். அப்ப இந்த பிரிவு பொறுத்தவரைக்கும் எல்லாரும் ஒத்துக்கிறோமா இல்லையா? ALLAHவுக்கு மாற்றமாக மாற்றமாகங்கிற வார்த்தையை விட்டுறாங்க. ALLAHவை தவிர யாருக்கும் சட்டம் இயற்றும் அதிகாரம் இல்லை என்ற முட்டாள்தனமான கருத்தை நாம சொன்னதா சொல்றாங்க. நாம அதை சொல்லல, ALLAHவுக்கு மாற்றமா யாரும் சட்டம் இயற்றக்கூடாதுங்கிறத நானும் சொல்றேன். சையத் குதுபும் அதான் சொல்றாரு, மௌலானா மௌதூதி அதை தான் சொன்னாங்க, ஹசனுல் பண்ணாவும் அதான் சொன்னாங்க. யாரெல்லாம் இகாமத் தீன் சப்ஜெக்ட் பேசுறாங்களோ இவங்க எல்லாருமே வைக்கக்கூடிய இதுதான். அவங்களே அரசியல் சித்தாந்தங்களை எழுதியே கொடுத்திருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப அதை பொறுத்த வரைக்கும் இது தெளிவான விஷயம். அப்போ வந்து மனிதனுக்கு வந்து சுதந்திரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, சட்டம் இயற்றும் சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இறைவனுக்கு மாற்றமாக அந்த சட்டம் இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து பேசக்கூடிய வசனம் எதுன்னு பாத்தீங்கன்னா நாலாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். ALLAHவுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், அதிகாரம் உடையவர்களுக்கு கட்டுப்பட்டு நடங்கள். உங்களில் ஏதாவது ஒரு பிணக்கு ஏற்பட்டால் நீங்கள் ALLAHவையும் மறுமையும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் அதை ALLAHவிடமும் அவன் தூதரிடமும் ஒப்படைத்து விடுங்க. சீக்வன்ஸ் புரியுதா? ALLAH கட்டுப்படணும், ALLAHவுடைய ரசூலுக்கு கட்டுப்படணும், அடுத்ததா யாரு கட்டுப்படணும்? அதிகாரத்துக்கு கட்டுப்படணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? quran ஹதீஸ்ல இல்லாத விவகாரங்களில் சிக்னல் இவர் ரெட் கலர்ல நில்லுங்கன்னா அதிகாரம் உடையவர் கட்டுப்படணும். அப்போ மாறு செய்யக்கூடாது. ஓகேவா? அப்ப மனிதர்களுக்கு கட்டுப்படுறது ALLAHவே அனுமதி அளிச்சிருக்கான். அதை நம்மளும் வந்து அதையும் ஒத்துக்கத்தான் செய்யறோம். மனிதனுக்கு கட்டுப்படுவது ஷிர்கு, குஃபுர் இதெல்லாம் கிடையாது. ஆனா எந்த விவகாரங்களில்ங்கிறது பொறுத்து. புரியுதுங்களா? அப்ப இந்த அடிப்படையில இதுதான் அரசியல் சாசனத்துடைய ஒன்லைன். எது? இந்த ALLAH நாலாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அதே மாதிரி சொல்றாங்கல்ல என்ன அப்படின்னா இந்த ஹதீஸ் muslimல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு, புகாரில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, யார் எனக்கு கட்டுப்பட்டு நடந்தாரோ அவர் யாருக்கு கட்டுப்பட்டவர்? ALLAHவுக்கு கட்டுப்பட்டவர். யார் எனக்கு மாறு செய்தாரோ அவர் யாருக்கு மாறு செய்தவர்? ALLAHவுக்கு மாறு செய்தவர். யார் நான் நியமித்த அமீருக்கு கட்டுப்பட்டாரோ அவர் எனக்கு கட்டுப்பட்டவர். யார் அமீருக்கு மாறு மாறு செய்தாரோ அவர் எனக்கு மாறு செய்தவர். அப்ப புரிஞ்சுங்க செயின். அமீருக்கு கட்டுப்பட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்பட்ட மாதிரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டா ALLAHவுக்கு கட்டுப்பட்ட மாதிரி. அப்ப ஹாக்கிமியத்து போயிருச்சு ALLAH கிட்ட.
அப்ப அதிகாரம் ALLAHவை தவிர வேற யாருக்கும் இல்லை, கட்டுப்படுதல் ALLAHவை தவிர வேற யாருக்கும் இல்லைன்னா என்ன அர்த்தம்? ALLAH சொன்னதுனால ரசூலுக்கு கட்டுப்பட்டோம், ரசூல் காமிச்சதுனால அமீருக்கு கட்டுப்பட்டோம், எல்லாமே ALLAHவுக்காக தான். அப்ப அந்த அடிப்படையில தான் தௌஹீதுங்கிறோம். அப்ப இந்த குருட்டுத்தனமான கட்டுப்படுதல் மனிதர்களுக்கு இருக்கக்கூடாது. கட்டுப்பட்ட விஷயங்களை செக் பண்ணி செக் பண்ணி ALLAH ரசூலுக்கு மாற்றமா இருக்கான்னு செக் பண்ணி தான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு பெற்றோர் ஒருத்தருக்கு ஒருத்தன் கட்டுப்பட்டான், இப்போ அவன் யாருக்கு கட்டுப்பட்ட மாதிரி? ALLAHவுக்கு கட்டுப்பட்ட மாதிரி. ஏன்னா ALLAH பெற்றோருக்கு நன்மை செய்ய சொல்லி ALLAH சொல்லிட்டான்ல. அமீருக்கு கட்டுப்பட்டா யாருக்கு கட்டுப்பட்ட மாதிரி? ALLAHவுக்கு கட்டுப்படுற மாதிரி. முதலாளிக்கு கட்டுப்பட்டாலும் ALLAHவுக்கு கட்டுப்பட்ட மாதிரி. ஆனா ALLAH சொல்லிட்டான்ல அதிகாரம் இருந்தா கட்டுப்படுங்கன்ட்டு. ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி கட்டுப்பட்டா இது யாருக்கு கட்டுப்பட்ட மாதிரி? ALLAHவுக்கு கட்டுப்பட்ட மாதிரி. இதெல்லாம் எல்கேஜி சிலபஸ் இது. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஒரு எவிடன்ஸ் மாதிரி வந்து காமிச்சு இந்த ஹாக்கிமியத் சிந்தனையை வந்து ஆஃப் பண்ற மாதிரி எல்லாம் வந்து அதை பண்ணக்கூடாது. இது ஒரு தவறான விஷயம். அதாவது அறியாமையெல்லாம் நிறைய பண்ணி விட்டுறாங்க. நல்ல சகோதரர்கள் கூட என்ன பண்ணிடுறாங்க, ஏன்னா எங்க நீங்க போனீங்கனாலும் இந்த புக்கு தான் கிடைக்கும். கிலாஃபத் டாபிக் நீங்க ஸ்டடி பண்ணணும்னு வச்சுங்க, ஒண்ணு ஜமாத் இஸ்லாமி இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட போனீங்கன்னா வேணா மௌலானா மௌதூதி புக்ஸ் வச்சிருப்பாங்க. மத்த போனீங்கன்னா சாயிதா புக் சென்டர், இல்ல மூன் பப்ளிகேஷன், இல்ல ஜாக்குடைய அந்த இது, வேற எந்த புக் ஸ்டோர் தௌஹீத் ஸ்டால்ஸ் எல்லாம் போனீங்கன்னா என்ன கிடைக்கும்? கிலாஃபத்துக்கு எதிராக எழுதப்பட்ட புக்கு தான் கிடைக்கும். அப்ப அதை படிச்சுட்டு சிந்தனை வாங்கிட்டு அதுலயே தான் வந்து ஒரே ஆங்கிள் யோசிச்சு சரியா தானே சொல்றாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் அந்த காலத்திலேயே பதில் கொடுக்கப்பட்டு முடிந்து விட்ட விவகாரங்கள். ஒரு கிதாப்ல மௌலானா எழுதுறாரு என்னன்னா, மௌலானாட்ட கேக்குறாங்க, இந்த கிதாபை படிச்சேன் நோட் பண்ணா முட்டா அது எங்க போச்சுன்னே தெரியல, மறு புரட்டை எடுக்க முடியல. அவர்கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி வந்து quran உக்கு வந்து நீங்க ஹாக்கிமியத்துன்னு சொல்றீங்க, ஆனா வந்து கிலாஃபத் டீம் கமிட்டி உட்காந்து தான் சட்டங்களை எழுதுன்னு சொல்றீங்க, முரண்பாடா இருக்கேங்கிறாங்க. அப்ப மௌலானா சொல்றாரு, அப்ப quran ல சட்டம் எங்க இருக்கு நீங்க காட்டுங்கிற. quran ல சட்டங்கள் இருந்தா நாங்க அதை எடுத்துக்க தயாரா இருக்கோம், quran ல சட்டம் இருந்தா நீங்க காட்ட வேண்டியது உங்க கடமைங்கிற. quran ல சட்டம் இல்லைன்னு அவரே சொல்றாரு. quran ல சட்டம் இல்ல, விதிமுறைகள் மட்டும்தான் வகுக்கப்பட்டிருக்கு. அந்த விதிகளுக்கு உட்பட்டு சட்டங்கள் மனிதன் ஏற்றிக்கொள்ளலாம். அந்த விதியை வயலேட் பண்ணும்போது பிரச்சனை வரும். அந்த விதியில ஒரு விதி என்ன? மன்னராட்சி கூடாது, வாரிசு முறை ஆட்சி கூடாது, மனிதர்கள் மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும், ஓட்டிங் சிஸ்டம்ல மக்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் ஜனநாயகம் இன்னைக்கு ஃபாலோ பண்ணுது. இந்த கிலாஃபத்துடைய ஒரு ஒரு சின்ன பிட்டு தான் இவங்க எடுத்து ஃபாலோ பண்றாங்க. அதனாலதான் கொஞ்சமாவது ஒரு நன்மை வந்து நடந்துட்டு இருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா இஸ்லாமிய அரசியலை வந்து பய பலவீனப்படுத்துறதுக்கு கடைசியா என்ன பேசுவாங்கன்னா, அதெல்லாம் எங்கெங்க நடக்க போகுது, ஒரு தராவி விஷயத்துல கூட ஒரு ஒருமித்த கருத்து வரமாட்டேங்குது, நீங்க சட்டம் இத்தனை ஏற்றிடுவீங்களா கேக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒருமித்த கருத்து வருமா? கருத்து வேறுபாடு தானே வருது, எல்லாம் இந்த எல்லாம் அடிச்சுக்கிறீங்களா மத குருமார்கள்லாம், நீ இந்த ஹதீஸ் சரிங்கிற, அவன் அந்த ஹதீஸ் சரி இல்லைம்மா, அதுங்கிறீங்க இதுங்கிறீங்க, அப்புறம் எப்படிங்க ஒரு பார்லிமெண்ட் மாதிரியா இருக்கும், ஒரே மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிரும், அதனால என்னது இஸ்லாமிய அரசியல் வந்து சரி வராது அப்படிங்கிறாங்க. அது ரொம்ப அபத்தமான ஒரு இது. ஏன்னா விதிகள் பொறுத்த வரைக்கும், கட்டளைகள் பொறுத்த வரைக்கும், வரம்புகள், ஹுதூது, தண்டனை சட்டங்கள் இது பொறுத்த வரைக்கும் ALLAHவுடைய வேதத்துல யாருக்குமே முஸ்லீம்கள் மத்தியில மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனும் அவனும் கல்யாணம் பண்ணலான்னு எவனோ பேசுறானா, எந்த ஃபிர்காவும் பேசுதா? எதுவுமே பேசல. அப்போ அதுல ஒருமித்த ஒருமித்த கருத்துல தான் இருக்கும். அரசியல் விவகாரங்களில் ஒருமித்த கருத்துல தான் இருக்கும். அதுல வந்து ஒரு பெருசா கருத்து வேறுபாடுகள்லாம் விதிகள்லாம் கிடையாது. கிலாஃபத் வேணுமா மன்னராட்சி வேணுமான்னு இருக்குமே தவிர அந்த உள்ள போயிட்டோம்னா கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்ட் பண்றதுல பிரச்சனையே கிடையாது. பாகிஸ்தான்ல ஒரு உதாரணம் சொல்ல முடியும். என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு ஆட்சியாளர் ஒருத்தர் வேணும்னு ஒரு சேலஞ்ச் ஒரு இது பண்ணி விட்டார்.
என்னப்பா இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும் கொண்டு வரணுங்கிறீங்க, அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. எந்த இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வர்றது? ஷியா ஆட்சியா, சுன்னி ஆட்சியா, ஹனஃபி ஆட்சியா, ஷாஃபி ஆட்சியா, எது நீங்க சொல்லுங்கன்ட்டாங்க. அப்ப உடனே ஒரு சபை வந்து கூட்டியிருக்காங்க. அந்த காலத்திலேயே ஆலிம்கள்லாம் கூட்டி இருபத்தி ஆறு விஷயங்கள் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு. பாவா எங்க பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், அது தனியா இருக்கட்டும், ஒரு இருபத்தி ஆறு விஷயம் எங்க எல்லாருக்கும் ஒருமித்த கருத்து இருக்கு, இதை நீ கவர்மெண்டா நிறைவேற்றிரு அது போதும் அப்படின்னாங்க. அதை நிறைவேற்றலாம் அவங்க திருட்டு பையன் அப்படியே நிறுத்தி என்ன பண்ணிட்டாங்க, இருபத்தாறு விஷயம் அவங்க செய்ய சொல்லுவோம். வட்டி ஹராம் ஒருமித்த கருத்து இருக்கா இல்லையா? யாராவது இருக்க பேங்கிங் சிஸ்டம் யாரும் அப்ப இது பண்ணும் பார்ப்போம், புரியுதா இல்லையா? திருடுறதுக்கு விபச்சாரம் இந்த மாதிரியான சில அடிப்படை விஷயங்கள் கொடுத்தாங்க. கொடுத்தது மாட்டேன்ட்டாங்க. ஆபாசம் இது ஆடல் பாடல் இதெல்லாம் ஹராம்னு சொல்றாங்க. அப்ப பேன் பண்ணு பண்ணா மது ஹராம் எல்லாம் யாராவது மாற்று கருத்து இருக்கா? யாருமே மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் பண்ணுங்க போதும். குறைஞ்சபட்சம் என்ன ஃபாலோ பண்ண முடியும் அதை பண்ணுங்க, மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இது எதுக்குன்னா சும்மா சால்ஜாப்பு பேசுறது. இப்ப அதே திருப்பி கேட்க, ஜனநாயகத்துல எல்லாரும் ஒருமித்த கருத்து தான் இருக்காங்களா? பார்லிமெண்ட்ல உட்காந்துட்டு ஐநூத்தி எழுபத்தி நாலு பேருக்கு ஒத்த கருத்தா? இப்ப இங்க இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் சட்டசபையில உட்காந்து ஒத்த கருத்தா? அப்ப அஞ்சு வருஷம் கவர்மெண்ட் ரன் பண்றாங்களா இல்லையா? ஒரு விஷயமும் இல்லாம இவர்களால ஒன்றுபட முடியுதுன்னா அதை விட நமக்கு அசிங்கம் வேற எதுவும் இல்லை. ALLAH இருக்கான், ALLAHவுடைய தூதர் இருக்காங்க, மறுமைன்னு ஒண்ணு இருக்கு, சொர்க்கம் இருக்கு, நம்மளால ஒன்றுபடுறதுக்கு நாம தயார் இல்லை. ஆனா இவங்க துனியாவுடைய லாபத்துக்காக ஒன்றுபடுறாங்களா இல்லையா? இவங்க கிட்ட அஜெண்டா இருக்கு, பண்ண முடியுது. நம்மகிட்ட அஜெண்டா இல்ல, பண்ண முடியல. சோ இது ஒரு சரியில்லாத ஒரு ஒரு குற்றச்சாட்டு.